ரிஷபராசி. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அதற்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் பெண்களை ரொம்ப பலப்படுத்தும். பெண்களுக்கு வந்து ரிஷபமும் துலாமும் ரொம்ப பலம். இந்த பலமான ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல பலமாக இருக்கு இல்லை இல்லைங்கிறதுலாம் இங்கே இல்லை. புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்று ஒன்றுன்னு கூட்டினீங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுங்கிற எண்ணிக்கை வருது. இந்த பதினொன்றுங்கிறது லாபஸ்தானமாகவும் அதையே கூட்டும் போது இரண்டா இரண்டுங்கிற எண்ணிக்கை உங்களுக்கு நல்ல ஒரு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. அப்போ இந்த சுக்கிரன் கூடிய அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரோ அந்த ராசியை நீங்கள் ரொம்ப பலம் பெற்று இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் இன்னைக்கு நடக்கும் அப்படின்னா லேட்டான திருமண வாய்ப்பு, லேட்டான திருமண வாய்ப்பு உள்ளவர்களுக்கும் குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்களுக்கும் கட்டாயம் உங்களுக்கு இந்த வருஷத்துல ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி கண்டிப்பா நடக்கும். உங்களுடைய ஃபுட்டு கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல்நிலை சீராக அமையும். இந்த ராசிக்காரர்களுடைய தாய் ஸ்தானாதிபதி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க. இவ்வளோ நாள் அடிக்கடி ஏதாவது ஒரு மருத்துவ செலவில் இருக்கிறவங்க கூட இந்த ராசிக்காரர்கள் தாய் கண்டிப்பாக ஆரோக்கியம் பெறுவார்கள். இந்த ராசிக்காரர்களும் எனக்கு அடிக்கடி வலிகள் இருக்குது, வயிற்று வலி இருக்குது, ஏதோ ஒரு உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய தொழிலையும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் நல்ல ஒரு பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டான ஒரு பொது பலன்.